Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழக வழக்குரைஞர், திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் ஐயா rama vairamuthu அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஈஷா மையத்தில் ஒருவருடைய வழக்கின்படி உயர்நீதிமன்றம் விசாரணை நடத்தி அறிக்கை தர வேண்டும் என்ற கட்டளையிட்டிருந்தது. அந்த ஆணையின்படி போலீஸ் அதிகாரிகள் அங்கே போய் விசாரணை நடத்தினாங்க. இப்போ ஈஷா மையம் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அதுக்கு ஒரு தடை வாங்கியிருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. உங்களுடைய கருத்து, உச்சநீதிமன்றம் என்ன கருத்து தெரிவித்திருக்கிறது? விசாரணைக்கே தடையா, அல்லது jaggi vasudev அவருடைய அந்த ஈஷா மையத்தின் சார்பில் போட்ட வழக்கு, அந்த வழக்கை பற்றி உச்சநீதிமன்றம் என்ன கருத்து தெரிவித்திருக்கிறது? இந்த விசாரணை தொடருமா, இல்லை விசாரணைக்கு முழுமையாக தடை விதிக்கப்படுமா? உங்களுடைய பார்வை.
அதாவது இன்றைக்கு பொதுவாகவே ஊடகங்களில் வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து அதுல விசாரணை நடத்துவதற்கே தடைதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் அது வந்து முழுமையான தடை அல்ல. நான் விரிவாகவே சொல்றேன், இறுதியாக உங்களுக்கு அது புரிய வரும். இந்த வழக்கே என்ன அப்படின்னா, சென்னை உயர் நீதிமன்றத்தில் 30ஆம் தேதி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. 30ஆம் தேதி செப்டம்பர் அன்றைக்கு ஒரு வழக்கு வந்து அந்த வழக்கு நீண்ட விசாரணைக்கு பிறகு 30ஆம் தேதி உத்தரவிடப்படுகிறது. அது என்ன வழக்கு அப்படின்னா, கோவை வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலே வேளாண் பொறியியல் துறையினுடைய துறை தலைவராக ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா இருந்த முனைவர் காமராஜ் என்பவர், அவர் தான் இந்த வழக்கை தொடர்ந்த மனுதாரர். அவர் என்ன கேட்டிருந்தார்னா, அவருடைய இரண்டு மகள்கள், அதாவது 42 வயதான மகள் லதா, அதே போல 39 வயதான மகள் கீதா, இருவரும் வந்து பாத்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டில் வந்து ஈசா யோகா மையத்திலே சேர்ந்து விட்டார்கள். சேர்ந்து அங்கே பிரம்மச்சரியத்தை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். அவர்கள் வந்து குடும்ப வாழ்வை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். என் மகளை வந்து மீட்டு தர வேண்டும். அங்கே வந்து இவர்களைப் போலவே மூளை சலவை செய்யப்பட்டு நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்ப வைப்பதற்காக நிர்பந்திக்கப்படுகிறார்கள். இதற்காகவே குறிப்பிட்ட மருந்துகள் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் மூளையினுடைய சிந்திக்கும் திறனை குறைப்பதற்காக அவர்களுக்கு மருந்துகள் கொடுக்கப்படுகிறது என்பது போன்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்து வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இவருடைய சட்ட போராட்டம் என்பது ஏதோ நின்றோ நேற்றோ அல்ல. 2016ல இருந்து அவங்க ஈசாவில் இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், 2017 இருந்து தொடர்ச்சியாக அவர் சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார் தன் மகளை மீட்பதற்காக முனைவர் காமராஜ் அவர்கள். 17 அது மாவட்ட நீதிமன்றத்துல வருது. அப்போது வந்து மறுபடியும் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண்கள் வந்து விருப்பத்தின் பேரில் தான் அங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த வழக்கு முடிவிட முடித்து வைக்கப்படுகிறது. பிறகு வந்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வர்றார். அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கு தான் வந்து செப்டம்பர் 30 அன்று ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதுல அவங்க என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய 42 வயதான அந்த மகள் லதா என்பவர் வந்து இங்கிலாந்துல போய் மெக்கட்ரானிக்ஸ்ல போஸ்ட் கிராஜுவேஷன் படிப்பு வந்து படிக்க வைத்திருக்கிறார். திருமணம் செய்து 2000 அது வந்து இங்கே ஈசாக்கு போனதற்கு பிறகு அது 2008 அவர் வந்து டைவர்ஸ் வாங்கிடுறாங்க அந்த பொண்ணு. அடுத்து ரெண்டாவது பொண்ணு அந்த 32 வயது, இப்போதைக்கு 32 வயதான அந்த கீதா என்பவர் வந்து சென்னையிலேயே ஒரு கல்லூரியில் அவர் படித்துக் கொண்டிருந்த போது அங்கே பேசுவதற்காக jaggi vasudev வர்றார். அப்போ அங்கே அவரின் பேச்சில் ஈர்க்கப்பட்டு அந்த ஈசா மையத்தில் இவர் சேர்ந்ததாக, இவரும் வந்து இந்த மாதிரி மனமுறிவுக்கு பிறகு ஒரு அமைதி தேடி அக்காவும் சேர்ந்து அவங்களோட அந்த ஈசா மையத்திற்கு வந்து அவர்கள் யோகா பயில்வதற்காக செல்கிறார். அப்படி சென்றவர்களுக்கு மூளை சலவை செய்யப்பட்டு அவர்கள் முழுவதுமாக அங்கே இருக்க வைத்து விட்டார்கள். இதற்கிடையில் மகள்களை வைத்து என்னை மிரட்டுவதற்கான வேலையும் நடக்கிறது என்பதெல்லாம் அவர் சொல்றார். ஏன்னா வந்து இப்படி மாவட்ட ரீதியான வழக்குகள்லாம் வரும் பொழுது கடைசியாக வந்து அவர் தன்னுடைய மகள்கிட்ட பேசினது எப்ப சொல்றாருன்னா 2024 ஜூன் மாதம் வந்து மூத்த மகள் வந்து தன்னிடம் பேசியதாகவும், ஈசா மேல் இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் இவர் வாபஸ் வாங்கிட்டா அவரை வந்து நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி மகள்கள் வந்து சொன்னதாகவும், அதே போல அவருடைய இரண்டாவது மகள் வந்து இந்த வழக்கை வந்து அவர் வாபஸ் வாங்குகிற வரைக்கும் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறார் என்றெல்லாம் வந்து சொல்லி மூத்த மகள் வந்து இவரிடம் பேசியிருக்கிறார். இப்படியாகிய சூழல்ல தான் அந்த வழக்குக்கு வந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வந்து இதன் மீதான உத்தரவை வந்து நீதியரசர்கள் SM Subramaniam, V Sivagnanam அடங்கிய அமர்வு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. என்ன உத்தரவு பிறப்பிக்குதுன்னா, இந்த ஈசா மையத்தின் மீதான அனைத்து வழக்குகள் பற்றியும் நீங்க வந்து விரிவாக ஒரு விசாரணை நடத்தி அக்டோபர் 4ஆம் தேதிக்குள் ஒரு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த வழக்கினுடைய விசாரணை அக்டோபர் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகிறது. நீங்க அதுக்குள்ளாக வந்து ஒரு விசாரணை நடத்தி ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதில் என்ன அப்படின்னா, பல்வேறு விதமான வழக்குகள், ஏதோ இவங்க மட்டும் கிடையாது. ஏன்னா இவர் தன்னுடைய மனுவிலேயே சொல்றார், தன்னுடைய இளைய மகளோடு சேர்ந்து அவருடன் பயின்ற ஒரு 20 மாணவிகள் வந்து இதே மாதிரி வந்து சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது போக வந்து இன்னொரு மிக முக்கிய குற்றச்சாட்டு, ஈசா மையத்தினுடைய மருத்துவராக இருக்கக்கூடிய நபர் வந்து அங்கே வந்து குழந்தைகளிடம், பள்ளி குழந்தைகளிடம் பாலியல் இதுல ஈடுபட்டார், பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார் என்று சொல்லி அப்போது ஒரு வழக்கு வந்து தனியாக இருக்கிறது. அதில் வந்து அவ்வாறு ஒரு 12 பள்ளி மாணவிகளுக்கு அப்படியான தொந்தரவு தரப்பட்டிருப்பதாக ஒரு வழக்கு இருக்கு. இப்படி பல்வேறு வழக்குகள் அந்த ஈசா மையத்தின் மீது இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகள் குறித்தும் நீங்க விசாரிங்க. ஏன்னா பல்வேறு வெளிநாட்டினர் வந்து அங்கே சட்டவிரோதமாக வந்து தங்கி இருக்கிறார்கள், முறையான விசா அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக வெளிநாட்டினர் வந்து தங்கியிருக்காங்க அப்படின்னு இந்த அமைப்பின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருப்பதால இது அனைத்தையும் விசாரிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்களும் சி.வி. சிவஞானம் அவர்களும் இந்த குற்றச்சாட்டு இந்த உள்ளாக்கப்பட்ட அந்த இரண்டு குழந்தைகள், அதாவது முனைவர் காமராஜனுடைய இரண்டு மகள்கள் லதா, கீதா இருவரையுமே அழைத்து அவர்களோடு பேசுகிறார்கள். அவர்கள்ட்ட பேசும் பொழுது அவர்கள் வந்து ஏதோ சொல்லி கொடுத்து சொல்வதை போலவே ஒரு இந்த கிளிப்பிள்ளை சொல்லுவோம்ல, அதை மாதிரி அந்த ஈசா நிர்வாகம் என்ன சொல்லுதோ அதை தான் இவர்கள் அப்படியே சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா தன்னுடைய உத்தரவிலே கூட நீதியரசர்கள் அதை சுட்டி காட்டுறாங்க. இவர்களுடைய பேசும் விதமே எங்களுக்கு சந்தேகத்துக்கு எழுப்புகிறது அப்படின்னு தங்களுடைய உத்தரவில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களை நோக்கி கேள்வியிலும் கிளப்புறாங்க. நீங்க வந்து குடும்ப வாழ்க்கையை விட்டு சன்னியாசம் ஏற்றுக்கொண்டதாக சொல்லுகிறீர்கள், தங்களை பெற்ற பெற்றோரை வந்து இப்படி பிரிவது வந்து பிரிந்திருப்பது சன்னியாசம் வந்து ஒத்துக்கொள்ளுகிறதா, இது வந்து சரியானதா என்றெல்லாம் போன்ற கேள்விகளை வந்து நீதியரசர்கள் அவர்களை நோக்கி எழுப்பியிருக்கிறார். அது இதுக்கெல்லாம் அவங்களால சரியான பதில் கொடுக்க முடியல. அப்படி இருக்கிற சூழல் தான் அந்த 30ஆம் தேதி இது போன்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த உத்தரவின் காரணமாக உடனடியாக அக்டோபர் 1ஆம் தேதி வந்து கோவை மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், அதே போல மாவட்ட சமூக நல அலுவலர் அம்பிகா, மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சிவக்குமார், குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர்கள், இப்படியாக ஒரு 100க்கும் மேற்பட்டோர் அடங்கிய ஒரு விசாரணை குழு வந்து அங்கே சென்று ஈசா முழுவதுமாக ஒரு விசாரணை நடத்தப்பட்டது. 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் நடத்தப்பட்டது. நேற்று 2ஆம் தேதி மாலை கூட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இது தொடர்பாக ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அங்கே வந்து மாவட்டத்தினுடைய அரசு துறை, அனைத்து அரசு துறைகளின் சார்பாக விசாரணை வந்து நடத்தப்பட்டது. இப்ப உள்ள விற்கக்கூடிய அந்த ஃபுட்டை பொறுத்து வந்து ஃபுட் அண்ட் சேஃப்டி அந்த டிபார்ட்மெண்ட் இருந்து இப்படி ஒவ்வொரு துறை வாரியாக, அதே போல் அங்கே தங்கி இருக்கக்கூடிய அனைத்து வெளிநாட்டினர்களிடமும் உரிய ஆவணங்கள் இருக்கிறதா என்பது போன்ற விசாரணை எல்லாம் நடத்த தொடங்கியது. ஆக இதில் கலவரப்பட்ட ஈசா மையம் என்ன செய்திருக்கிறதுனா, ஏன்னா இது அனைத்தும் வெளியானால் அவர்களுக்கு வந்து ஒரு அந்த கிணறு வெட்டினா பூதம் தோன்றிய கதையாக தங்கள் மீது இருக்கக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளும் வெளிப்பட்டுவிடும். ஏன்னா நீதியரசர்கள், உயர்நீதிமன்ற நீதியரசர்களே ஒரு கேள்வியை கேட்டாங்க. நீங்க வந்து சன்னியாசம் உங்க பெற்றோர் பேச்சை கேட்காம நீங்க சன்னியாசம் வந்திருக்கீங்க, ஆனால் உங்கள் அந்த ஈசா மையத்தினுடைய நிறுவனர் jaggi vasudev தன் மகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறாரே, ஏன் தான் மகளை ஏன் அவர் வந்து பிரம்மச்சரியத்தில் ஈடுபடுத்தவில்லை என்ற கேள்வியுமே வந்து நீதியரசர்கள் வந்து அந்த முனைவர் காமராஜருடைய குழந்தைகளை நோக்கி எழுப்பி இருக்கிறார். ஆக இப்படியெல்லாம் வந்து இருக்கிற சூழலில் இந்த குற்றம் அனைத்தும் வெளிப்பட்டு விடுமோ என்ற காரணத்தினால் அவசர வழக்காக இன்றைக்கு உடனடியாக ஒரு வழக்கை தொடர்றாங்க. அது இன்று காலை வந்து உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் தலைமை நீதியரசர் சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் வந்து நீதியரசர்கள் பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகிய அமர்வுக்கு வந்து இது விசாரணைக்கு வருது. அந்த விசாரணையில் எடுத்துக்கொண்ட பிறகு அவங்க என்ன பண்றாங்கன்னா, காணொலி காட்சி மூலமாக, வீடியோ கான்பரன்சிங் மூலமா இந்த லதா கீதா ஆகிய இருவரிடமும் வந்து நீதியரசர்கள் பேசுகிறார்கள். அவர்கள் மீண்டும் சொல்றாங்க, நாங்க வந்து எந்தவித அச்சுறுத்தலுக்கும் ஆளாகாமல் நாங்க வந்து இங்கே தங்கி இருக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ அதை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, முனைவர் காமராஜ் அவர்கள் எழுப்பிய அந்த புகாரைத்தான் வந்து அவங்க முடிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் போக்சோ வழக்கு, அந்த ஈசா மையத்தினுடைய மருத்துவர் வந்து 12 பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் என்கிற அந்த போக்சோ வழக்கு தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடத்தலாம் என்று அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அதே போல வந்து ஒட்டுமொத்தமாக அந்த தமிழ்நாடு காவல்துறை அக்டோபர் 1ஆம் தேதி 2ஆம் தேதி நடத்திய அந்த விசாரணை அறிக்கையை உயர் நீதிமன்றத்துக்கு பதிலாக உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்கள், ஒட்டுமொத்தமா இந்த வழக்கே வந்து உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு விட்டது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆக இது வந்து ஊடகங்கள் எப்படி சொல்லுதுன்னா, ஒட்டுமொத்தமா இந்த விசாரணைக்கு தடை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். விசாரணைக்கு தடை அப்படின்னா அவங்க வந்து விசாரணை அறிக்கையை வந்து நீங்க உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ விசாரணை அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த வழக்கை தொடர்ந்து உயர்நீதிமன்றத்திற்கு பதிலாக உச்சநீதிமன்றம் விசாரிக்கிறது என்பதுதான் பொருளே தவிர அது வந்து ஒட்டுமொத்தமாக விசாரணைக்கு தடை கொடுத்து விட்டார்கள் என்ற அர்த்தம் இல்லை. ஆனால் இல்லை, ஏதோ ஒரு காரணத்திற்காக ஈசாவுக்கு கட்டுப்பட்ட ஊடகங்கள் என்னன்னா, இது ஒட்டுமொத்தமா இந்த வழக்கு முடிஞ்சிருச்சு, இந்த விசாரணையை வந்து தடுத்து நிறுத்தி வைத்து விட்டது உச்சநீதிமன்றம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இப்போ இப்படி உச்சநீதிமன்றத்திற்கு இது வழக்கு மாற்றப்பட்ட விதத்திலும் நம்மை போன்றவர்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறது. ஏன்னா இப்ப எவ்வளவோ ஒரு விஷயங்கள் வந்து கீழ இருந்து கீழமை நீதிமன்றத்திலிருந்து எத்தனையோ பேர் போராடுறாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் இதே மாதிரி வழக்கை நேரடியாக உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டு ஒரு தீர்வை தருமா அப்படின்னா தராது. ஆனால் ஈசா போன்றவர்களுக்கு வந்து அது எளிதாக கிடைக்கிறது. ஏன்னா வந்து ஒவ்வொரு சிவராத்திரியின் போதும் குடியரசுத் தலைவர் அங்கே வருகிறார், பிரதமர் வருகிறார், இப்படி அதிகாரமிக்க நபர்கள் எல்லாமே அந்த ஈசா யோகா மையத்திற்கு வருவதன் காரணமாக அப்போ பல்வேறு நீதியரசர்கள் போறாங்க. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர்களுக்கென்று ஒரு ப்ரையாரிட்டியோ இல்லை அவர்களுக்கென்று ஒரு ப்ரிவிலேஜ் வந்து அங்கே கொடுக்கப்படுகிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறதா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூறுகிற ஒரு நிலைப்பாடு. அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து குடிமக்களுக்கும் ஒரே மாதிரியாக நடத்தப்பட வேண்டும் என்று இருக்கிற சூழலில் எப்படி இது போன்ற ஒரு ஈசா யோகா மையம் போன்ற ஒரு அதிகார மையத்திற்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட சலுகைகள் கொடுக்கப்படுகிறது, நேரடியாக அந்த வழக்குகளை உச்சநீதிமன்றம் கையாள வேண்டியதன் அவசியம் என்ன என்பது போன்ற கேள்விகள் வந்து இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து குடிமக்கள் நெஞ்சிலேயும் எழுகிறது. ஏறத்தாழ ஒரு 4, 5, 6, 7 ஆண்டுகளுக்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளராக இருந்த ராமமோகன் ராவ் மீது ஒரு சோதனை நடத்தப்பட்டது. அப்போ தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலகத்துக்கு உள்ளாகவே ஒன்றிய அரசினுடைய விசாரணை அமைப்புகள் உள்ளே வந்து விசாரணை மேற்கொண்டது. இப்படி இருக்கிற சூழலில் ஏன் வந்து ஒரு ஈசா யோகா மையத்திற்குள்ள, ஏன்னா இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வாதிட்ட ஈசா யோகா மையத்தினுடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்கி என்ன சொல்றாருன்னா, ராணுவம் கூட அங்கே நுழையக்கூடாது அப்படிங்கிறார். ராணுவம் கூட நுழையக்கூடாத அளவிற்கான அப்படி என்ன ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் ஈசா யோகா மையம் அப்படிங்கிற கேள்வி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே எழுகிறது. இன்னொன்று, தொடர்ச்சியாக ஈசா யோகா மையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிற காரணத்தில் இனியாவது ஈசா யோகா மையத்தினுடைய அந்த சூழ்ச்சி வலையிலே சிக்கி இருக்கக்கூடிய, அங்கே இருக்கக்கூடிய பிரம்மச்சரியத்தை பின்பற்றுகிற அந்த துறவிகளாக இருக்கட்டும், ஈசா யோகா மையத்திற்கு யோகா பயில மட்டும் நாங்க போறோம் என்று சொல்லி அந்த ஈசா யோகா மையத்தினுடைய பிடியிலே சிக்கி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கொஞ்சம் பகுத்தறிவோடு சிந்தித்து தங்களை ஈசா யோகா மையத்தினிடந்து விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேர்காணலின் வாயிலாக நான் அனைவருக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன்.
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புப்படி மற்ற வழக்குகள் தொடரும் என்று அவங்க அறிவித்திருப்படி விசாரணை அமைப்புகள் செல்லும், அது விசாரிக்கப்படும், செய்திகள் வெளிவரும் என்று நம்புவோம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.